எதற்காக இந்த பாவி நான் இந்த உலகத்தில் உயிர் வாழ வேண்டும்? வாழக்கூடாது. என்னுடைய உயிரையே நான் விட்டு
அம்மா நில்லுங்கம்மா, நில்லுங்கம்மா. ஐயோ பாவம், யார் பெற்ற மகளா தெரியவில்லையே. இந்த அடர்ந்த கானகத்தில் உயிரை துறக்க துணிந்து விட்டீங்களே அம்மா. எதற்காகம்மா சாக துணிஞ்சிட்டீங்க? எதற்காகம்மா சாக துணிஞ்சிட்டீங்கம்மா?
ஐயா, இந்த உலகத்தில் நான் வாழ பிறந்தவள் அல்ல, நான் சாகத்தான் பிறந்தவள்.
சாக பிறந்தவளா?
ஆமாங்க
அம்மா, இந்த உயிர் இருக்குதே, அது அந்த ஆண்டவன் கொடுத்த உயிருமா. அந்த ஆண்டவனாக பார்த்து பறித்துக்கொண்டு அவசரப்பட்டு உயிரை துறப்பது தவறுமா. நீங்கள் யார் என்று உண்மையை உரைத்தா ஏதோ என்னால முடிஞ்ச உதவி செய்யணுமா.
ஐயா, நான் யார் தெரியுமா?
அம்மா, யார் நீங்க?
நான் ஒரு நாட்டின் இளவரசி ஐயா.
எனது ஒரு நாட்டு இளவரசியா?
ஆமாங்க,
ஒரு நாட்டு இளவரசிக்கு இந்த நிலையா?
உண்மைதான் ஐயா.
அம்மா, எந்த நாடு? உடைய பெயர் என்னம்மா?
ஐயா, இதை தெரிகிறது சத்தியபுரி நாடு. அந்த சத்தியபுரி நாட்டின் இளவரசி ஐயா.
எனது சத்தியபுரி நாட்டு இளவரசியா?
ஆமாங்க
அப்படி என்றால் உடைய தாய் தன்னுடைய பெயர் என்னம்மா?
ஐயா. என் தந்தை பெயரோ சத்தியசீல மன்னர், என் தாயார் பெயரோ சத்தியாவதி ஐயா.
சத்தியசீல மன்னன் சத்தியவதி அம்மையாரா?
ஆமாங்க
அப்படி என்றால் உடைய உடன் பிறந்தவர் யாராவது இருக்காங்களா அம்மா?
ஐயா. எனக்கு உடன் பிறந்தவர்கள் இரண்டு அண்ணன்கள் இருக்கின்றார்கள். மூத்தவன் பெயரோ முரளி, இளையவன் பெயரோ முத்து ஐயா.
முரளி. ஆண்டவா! அம்மா, அப்படி என்றால் உடைய பெயர் என்னம்மா?
என்னுடைய பெயரோ முத்தழகு ஐயா.
முத்தழகு. அம்மா, உடைய சிறிய அந்த முத்து என்று கூறினாயே, அந்த முத்துவை நீ பார்த்திருக்கியம்மா?
இல்லைங்க
பார்த்திருக்க முடியாதும்மா. நீ சின்ன சின்ன குழந்தையா இருக்கும் போது உன்னை விட்டு அயல்நாடு பட்ட படிப்பு படிக்க சென்ற பாவி அம்மாவ. அம்மா முத்தழகு, உடைய சிறிய முத்து யார் தெரியுமா?
ஐயா.
ஓ சிறிய முத்து எந்த பாவி தான்.
யார் ஐயா? ஐயா, ஐயா,
ஐயோ
அண்ணா, என்னுடைய துறைகள் முத்து வாணிகள் அண்ணா.
அம்மம்மா,
எந்த தங்கி நான் உனக்கு அடுத்து இப்பேற்பட்டவர் கோலத்தில் பார்க்க வேண்டுமா? உன்னுடைய இருப்பு அருமிழந்து அண்ணா இப்படி கானகத்தில் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றாயே அண்ணா.
தங்கச்சி, அம்மா,
என்னென்ன நடந்தது? எப்படி என்ன அவனுடைய பார்வை போனது அண்ணா?
செல்லா முத்தழகு, அயல்நாடு சென்று பட்டால் முடித்து நம்முடைய தாய் தந்தையை பார்க்கணும், நம்முடைய அண்ணனை பார்க்கணும், என் அன்பு செல்லம் தங்கச்சியை பார்க்க வேண்டும் என்று ஓட்டோட்டமா ஓடி வந்தம்மா.
அண்ணா,
அரண்மனையில் அண்ணி என்று பேருக்கிறாள் படுபாவி செய்யாத தவறுக்காக என் மீது பழி சுமத்தி அண்ணனிடம் கூறி அண்ணன் அடியோ தண்டமாக அடித்து என் இருக்க குருடாக்கி நாட்டை விட்டு துரத்தி விட்டாங்கம்மா.
உன் மீது பழி சுமத்தி அண்ணா, அந்த பாவியால் தான் உனக்கு இப்பேற்பட்டவர் நிலைமையை வந்ததா? அந்த சதிகார தான் உன்னுடைய பார்வையை இழந்து விட்டு அண்ணா. அண்ணா
அம்மா,
சொல்லுங்க அண்ணா.
கோட்டையிலே குதல்வா வாழ வேண்டிய நீ யாரும் மற்ற அனாதையாக நடு வீதிக்கு வந்து விட்டாயே. அம்மா, உனக்கு அழகான ஆடவனை பார்த்து திருமணம் முடித்து நீ வாழ்கின்ற வாழ்க்கையை பார்த்து ரசிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேனே. இப்படி கடைசியில் அனாதையாக நடு வீதிக்கு பிச்சை எடுக்கிற நிலைக்கு வந்து விட்டாயே.
அண்ணா
ஐயோ, இந்த குலத்தை பார்ப்பதற்கு இந்த பாவி நான் இன்னும் உயிரோடு இருக்க வேண்டுமா? அம்மா, இந்த கானகத்தின் வழியாக வந்தது அண்ணனுக்கு பசிக்குதும்மா, தாகம் அதிகமாகி விட்டதம்மா.
அண்ணா வந்தது ஐயோ அண்ணா
எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி வேண்டும்மா, என்னால் நடக்க முடியலம்மா.
அண்ணா, இந்த கானக தொழியால் வந்ததால் உனக்கு பசு மயக்கமாக இருக்கின்றதா? அது ஒரு அம்மனுடைய ஆலயம் தெரிகிறது.
அப்படியா?
அந்த ஆலயத்தில் அமர்ந்து கொண்டிருங்கள் அண்ணா.
ஆகட்டும்டா.
குடிப்பதற்கு தண்ணீர்.
ஓடி வாடி செல்லும். முன்னாலதான் ஓடி வந்து சேல, பின்னாலதான் பின்பு தெரியல, கண்ணாலதான் நீ இருக்க மேலே, கண்ட வருது வெக்கம் போற பாலத்துக்கு வருது, கிட்ட வந்தா என்ன தவறு அம்மாடி அதாடி பெற்றுக்கிட்ட மல்லாடி கட்டிக்கார கொண்ட ஒரு மகளே.
கொட்டித்தானே செய்யலாமா குசுபுரே.
கச்சிலை, நீ என்னவென்று உரைத்தாய்?
என்னங்க? ம்
என் நாட்டு மக்கள் எல்லாம் என்னை சொல்லா தூற்றுகிறார்கள் மாமா, அதனால் என் நாடு நகரம் அனைத்து உன் பெயருக்கு எழுதி வைக்க வேண்டும் என்று உரைத்தாய்.
ஆ ஆமாங்க.
என் நாடு நகரம் அனைத்து நான் உன் பெயருக்கே எழுதி வைத்து விட்டேன்.
எழுதிட்டீங்களா?
இனிமேல் நாட்டுக்கு நீதான் மகாராணி, இனிமேல் நாட்டுக்கு நான் தான் மன்னன்.
மகாராணி மன்னர்.
மன்னன். வாங்க பஞ்சனைக்கு போகலாம், ஓடிவா
ஐயோ,
வாடி பஞ்சனைக்கு போலாம்.
நாடு நகர உப்பு சட்டி வரைவோட அனைத்துமே எழுதி வாங்கிட்டீங்கல்ல?
ஆமா, அனைத்து உன் பெயருக்கு எழுதி வைத்து விட்டேன்.
எங்களை கொடுத்துட்டீங்கல்ல? நான் யாரு?
மகாராணி, என் நாட்டு மன்னன்.
நீ யாரு? டேய் குட்டியா, எழுந்துரு.
யார் இதை போட்ட?
நான் கரண்ட் பில்லு கட்டின போட்டேன்.
இங்க நாட்டுக்கு வந்த போ, வெளியே போ.
இல்ல நீ முதல்ல பில்லு வாங்கத்த பார்க்கலான்னு வந்துக்கிறேன்.
நான் என்ன பில்லு வாங்க போறேன்?
இந்த வாங்க போற பாரு,
டேய்
என்ன வாங்க போறேன்?
1050 ரூபாய் கட்டின நானே ஒன்னும் பில்லு வாங்கல.
குட்டியா,
நாடு நகர்லாம் எழுதி கொடுத்துக்கிறார் கோபால்.
அனைத்து என் மனைவி பேருக்கு எழுதி வைத்து விட்டு.
யாருக்குடா யாரு மனைவியா?
மனைவி யாரு?
என் மனைவி
ஏ புறம்போக்கு,
டேய்,
புறம்போக்கு.
ஏ புளிய மரம்,
உன் மனைவி முன்னால் என் காதலி.
ஏ சி,
ஏய், என்ன முன்னால் உன் காதலி?
டே புறம்போக்கு,
ஏய், உன்னை புறம்போக்குன்னு சொல்ற பாரு என் மனைவி.
டே புளிய மரம், டேய் அம்போக்கு,
யார் என்னைய சொல்ற?
டேய் ஆலமரம்,
என்னையா? எந்த அத்தானையா சொல்கின்றாய்?
டேய் பே,
என்னடி மாமா அப்படி சொல்ற?
யாருக்கு யார் அத்தான்? நீ யாரு? துண்டு பீடிக்கு துட்டு இல்லாத பையன்.
துண்டு பீடியா?
மத்தியானம் காட்சிக்கு உனக்கு உப்பு இல்லடா, ஒண்ணுமே கிடையாது உங்ககிட்ட.
டேய்,
டேய் இந்த சுத்தி போட்ட பையன்,
என்னடி மாமன் அப்படி சொல்ற? ஏய்
டேய் சொம்மா கிடக்கிற பையன், டேய் யாடி போற? யாரு யாரு யார் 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 மாமா? யார் யாருக்கு யார் மாமா?
கதாநாயக வேஷம் மட்டும் பதமா அடிக்கிறாங்களா?
ஏய்
தெரிஞ்சிருந்தா அந்த ரெண்டு பாட்டு உலக பிறந்தது.
ஏய் ஏய், என்னடி?
டேய் எடி போ, எடி போறானே,
ஏய், உங்க அம்மாவே இப்படி பேச மாட்டா, என்னடி இப்படி பேசுற?
எடி போறானே.
எந்த அம்மாப்பா?
நீ அம்மா
அம்மா அம்மாலாம் கிடையாது. டேய்
அம்மா
அம்மா இல்லடா, அது ஐட்டம்.
நான் யாரு?
அடா போட்ட ஒரு வாய்.
செத்து போடுவான் நான்.
டேய் நீ இனிமேல் யார் தெரியுமா?
ஆ, யார்?
சொம்மா கிடக்கிற பையன்.
ஐயோ, அப்படி சொல்லாத.
எல்லா
வாயிலடி வாயிலடி வாய்.
டேய் விநாயகர் கோயில உட்காந்து பிச்சை எடுக்கிற பையன் நீ.
நானா?
உனக்கு என்ன ஆகுது?
விநாயகர் கோயில வருமானம் வராது, விழுப்புரம் கூத்தாடூர் கோயிலுக்கு போய் ஏய் கையடி போய் இப்போ வந்துடான்.
டேய் இனிமேல நீ எங்க நாட்டுல இருக்க கூடாது,
மொத்தமா அடிச்சுக்க.
இருக்க கூடாதா?
உன்னை நான் பார்க்கவே கூடாது.
அப்படின்னா யாரு உன்னுடைய காதலன்?
டேய் இங்க வர குட்டி.
என்னம்மா போட்டுக்கிறேன் சட்டி.
ஐயோ ஐயோ ஐயோ. டேய் நான் எப்படி?
ஆ
ஐயோ,
வண்டி தான் வருது, நிக்க கூடாது நீ.
நான் பத்தினி ஓரமாக தான் நிற்பேன்.
ஐயோ பத்தினியும் இந்த ஊர்ல எத்தனை ஓரமா கையில டார்ச் லைட் வச்சுக்கணும்.
ஓரமாக தான் நிற்பேன், ஓரமாக தான் நிற்பேன். உனக்கு என்ன சரி போய்? டேய் இவெல்லாம் ஏமாத்து எனக்கு 100ல 1.
ஐயோ, நான் அப்படி சொல்றேன். எதனா சேர்த்து
100 இல்லப்பா, 1000த்துல 1.
எதனா எதனா பண்ணு, கூட்டி வைங்க.
இங்க வா. டேய் அம்மா எப்படியாப்பட்ட பொண்ணு? டீ சாப்பிட்டோமா, டம்ளர் விசிறி போட்டோமா, சாப்பாடு சாப்பிட்டோமா, கை கழுவணுமா, கை கழுவணுமான்னு வந்துடுவேன். இவெல்லாம் என்னத்துக்கு?
தெரிந்தா இது ஹோட்டல் சாப்பாடுன்னு தெரிஞ்சு நீ ஏன் வீட்டு சாப்பாடை ஏத்துக்கின?
ஐயோ, கை எழுதுறவளாவா? ஐயோ,
போனா பணம் கொடுத்தோமா, சாப்பிட்டோமா, வாயை தோட்டமா வந்துடணும்.
எப்படின்னா கொஞ்சம் சேர்த்து வச்சிரு.
டேய் இங்க வா. இவன் என்ன பையன்? எந்த இல்ல எடுக்கிறான் படுறான், கரண்ட்டு கம்மாட்டோம். டேய் நான் எப்படியாப்பட்ட பொண்ணு?
எப்படின்னா
நான் யாரு?
எப்படியா நீ
ஐயோ டேய் குட்டி.
தெய்வம். ஐயோ, ஏன் எதற்கு அப்படி பண்ணாத?
கம்மனரா பணத்தை கட்டுற.
ஏய் இப்படி வாடா, இப்படி வாடா, இப்படி வா, வா. டேய் இங்க பாருடா, போரோடு துண்ண மாட்டேன். இவன் புடிங்கி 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 ஒரு ஒரு அடியா போட்டா பத்துமா எனக்கு? எனக்கு பத்துமாடா? நான் வித விதமா வித விதமா போற போற போக்கு பையா தடவரான்டா அப்படியா?
பத்தாது பத்தாது, பேசி தானே
ஐயோ சீ பாப்பாலே.
தச்சி அதெல்லாம் விடு.
இவன்லாம் ஒரு ஆம்பளையா? என் டால் கூப்பிட்டா,
ஜாலியாரு
யார் அந்த தாள்?
டேய் என் செல்லத்தை கூப்பிட்டா, என் செல்லத்தை கூப்பிட்டா
அதோ வாராட்டி வாராட்டி என் மீது நாடம்மா அம்மாப்பா இதுதான்
ஐயோ,
ஓடி உன்னாக கண்ணோ.
போடுமே போடுமே
டாலு, நீ சரியான போதா
யாரடா போற?
போடா.
என்னடி தாத்தாவை கட்டி பிடிக்கிற?
ஐயோ ஐயோ என் செல்லம் வர்ற. ஐயோ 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 குட்டியா டே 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 நிக்கி வா.
என்னப்பா தாத்தான்றாமா? நானா தாத்தா?
தாத்தாவா?
யார் இது? உன் தங்கச்சி தானே?
ஏய், என் தங்க கிடையாது இவள்.
டேய்,
ஆ அடா பாவி, அடி பாவி, நான் எப்படி அடி நான் காட்டு பண்ணியா உன் கணவன்?
இவள் தான் எனது காதலி. காட்டு பண்ணி காட்டு பண்ணி காட்டு பண்ணி மடையன்.
ஏய், நீ அடிக்கலாமா என்ன?
பணம் கட்டின போட்டேன் நான், போட்டேன் நான்,
ஐயோ ஐயோ ஐயோ.
போட்டேன்.
இவர் அடிக்கூடாது, இவர் மீச நம்ம முன்சே இல்லை.
ஏங்க நீ அடிக்காத, உட்காருமே, உட்காரு உட்காரு. டால் டால் உட்காரு உட்காரு டால். டேய் நீ என்னடா அழிவு?
நான் இவனை உட்கார வச்ச வேலைக்கார பையனா?
ஏய் வேலை இந்த நாட்டுக்கு மண்
ஐயோ டென்ஷன் ஆகுது. உட்காரு கூலு கூலு கூலு
வேலைக்கார பையன் பண்ணத்தான் வெளியே வெளியே ஆடிங்க இப்போ.
சபாஷ்.
கூலு கூலு கூலு.
ஐயோ வேண்டாண்டி, அவனை விட்டு வந்து விடு, என்னோட வந்து விடு, உன்னை என்னால் மறக்க
டேய் அடி ஏசி பாப்பாலே.
டேய் அவ
முடியவில்லையே.
ஆய் ஏய் போடா பால.
தேவடியாடா வாடா. டேய்
டேய் என் டாலிங் பாத்தியா?
நாட்டுக்கு மன்னனா நானு,
டேய் என் டால்
ஐயோ,
நீதான் எனக்கு வேலைக்காரன் நிமிந்த கொண்டு
என் குழந்தை அந்த கண்ணுக்கு வரையோட புழுக்கு புழுக்கு படியாச்சு கொட்ட போய் ஒரு கண்ணையும். என் குழந்தை கண்ணு பாத்தியா?
இந்த காட்டு பொடியா உன் கணவன்?
அந்த கண்ணுல படியாச்சு கொட்டி பாருங்க நிக்கலாம்.
காட்டு போன
டேய் என் சேலத்துக்கு மீச பாத்தியா எப்படி இருக்குது பாருடா கொம்பு நல்லா எருமாடு
கொம்பு என்ன கொம்பு?
ஆமா, எருமாட்டு கும்பா.
கொம்பாட்டம். என் சேலத்தை எப்படி வர்ணிக்கிறேன் பாரு. என் குழந்தை இங்க பாரு. அந்த பொட்டுக்கு இணையாவியா?
என் நாட்டில் இவருக்கு
போட்டுக்கு இணையாவியா? பூட்டு பாத்தியா? நீ ஏடா போட்டுக்கிற?
என்ன போட்டுக்கிற பாத்தியா?
350 ரூபாய் பூட்டு. என் குழந்தை பாரு 185 ரூபாய்.
அது
என் குழந்தை டவுசர் பாத்தியா?
ஏய் எங்கேயோ ஏத்தி அடிக்கிட்டு பாவி.
என் தள்ள டவுசருக்கு இணையாவியாடா? நீ போட்டு நடக்கிறியா கருப்பா?
சொல்லு அவன்கிட்ட சொல்லு.
என் குழந்தை வித விதமா வித விதமா அடிக்குது பாரு.
அது
டால் அது டாலுக்கு டால் அடிக்குது பாரா.
எனக்கு இருப்பார்
என்னடா
அடிக்குது பாரா.
முதல்ல இருந்து அந்த ஒரு தவசத்தை நானும்
வர்றான் போறான்.
ஐயோ ஏய் அதான் நீ பேசக்கூடாது.
பாத்துக்கிறேன். ஏன்?
எங்க சௌகரியம் நாங்க ஒரே டவுசர் போடுவோம்
நாங்க போறதுதான் சட்டம்.
ஏய்
சட்டம். டேய் நாங்க வைக்கிறதா திட்டம். நீ திட்டத்தை மீறி எதனா பேசுன
வேண்டாண்டி, ஐயோ
ஏய் போறியவனா?
நல்லா இருக்காது.
ஏய்
யாரு?
பையன் தண்ணி பாய்ச்சிக்கிறான்.
இந்த நாட்டு உனக்கு இடமே கிடையாது.
டேய் இந்த நாட்டுல ஏய்
கோதண்டுக்கு
அடி பாவி,
உனக்கு எதுக்கு சொக்கா?
தெரிஞ்சது
டேய் சோப்ப படி எடுத்த பையா சொக்கா என்ன உனக்கு?
சோம்பு அப்படியா?
கைத்தானே செருப்பு ஒன்று மாறல போட்டு
ஐயோ ஐயோ,
வீடியோ காலில் பார்க்க போகிறோம் கோதண்டு.
ஏய் கைட்டா என்னடா இவன் ஆமா பொறுமையா?
வீடியோ காலில்.
எனக்கு ஆமா இந்த பொறுமையெல்லாம்
இது அங்க பாரு, வேகமா கட்டிடுவான்.
கைட்டா என்ன கட்டு சுத்து
அடி நாசக்காரி, உனைத்தான் நம்பித்தான் நாடு நகரம் அனைத்து எழுந்து விட்டேனே.
போடுமே போடுமே என்ன போடுமே.
ஆற்றை நம்பலாம், பெரும் காற்றை நம்பலாம், ஆலகால விஷத்தை நம்பலாம். இவளை நம்பி நான் கெட்டு விட்டேனே, வேண்டாண்டி.
அன்னைக்கு நல்லா இருந்துச்சாடா குழந்தை?
இந்த பாவடனா கோசி போறவன் கூட வச்சுக்கிறேன் என்ன?
கத்துல கத்துல அன்னைக்கு நல்லா இருந்துச்சாடா?
ஐயோ, அன்னைக்கு நல்லதா இருந்தது, நீங்க நல்லதா
வெள்ளம் போட்டுக்குன்னு.
ஏய்
இருந்தது.
ஏய் என் டாலி எதிர்க்க வர கிட்ட
டேய், கூட பிறந்த தங்கச்சி பேச்ச கேட்காம இந்த தெவடியா கழுத்துல தாலி
கேட்காத.
ஐயோ,
கட்டாய் ஆவதும் பெண்ணாலே மனுஷன் அழிவதும் நாடு சாவதம்.
சாவது பெண்ணாளி அவனி வாழ்வது பெண்ணாளி. தெற்கு மதுரையில் கற்பு சுடர்பட்டெறிந்ததும் பெண்ணாலே. இந்திர சந்திர ரெண்டு பயல்களும் கெட்டதும் பெண்ணாலே. இந்தியா தங்க பதக்கம் ஜெயித்ததெல்லாம் பெண்ணாலே. எந்து மகள் இந்திரா காந்தி அரசால வந்தாளே.
இவனை விடலாமா? இந்த நாட்டில் இருக்கக்கூடாது.
இந்த தெவிடியா மீது வைத்த பாசம் அவ தந்த பரிசு இதுதான்.
வேண்டாம்,
ஐயோ ஆண்டவா, என் தம்பியை என் தங்கையை நான் பிரித்து விட்டேனே.
இனிமேல் பார்க்க முடியாது அவர்களை.
என் நாட்டு மன்னன் நான் தவறு செய்து விட்டேன், தண்டனை அனுபவித்து ஆக வேண்டும்.
அனுபவித்ததாக
டேய், இந்த மாதிரி சென்டிமெண்ட் வார்த்தை பேசுற போ போற உள்ள வாடா உள்ள.
ஐயோ இறைவா,
என்னங்க நாடு நகரம் உப்பு சட்டி வர ஒரு அனைத்துமே ஏடா என்னடா என்ன
எனது பெயருக்கு எழுதி விட்டாயா?
பொழுது வெடி பாப்பாவை கழிக்கணும்.
பாப்பா கலக்கிங்க நில்லு கம்முனு. டாமி புக்காய் வந்து நிக்காது நிக்காது, எனக்கு தொடணும் வருது, நிக்காது தொடணும் வருது, நிக்காதீங்க தொடணும் வருது.
நாடு நான் உனக்கு எனது பெயருக்கு எழுதி விட்டாயோ?
ஏண்டியா கால் தான் நோவும், தொடையா நோவும் உனக்கு?
ஏங்க எங்க வாங்கிக்காங்க தானே இந்த டவுசர் வரைக்கும் அதுக்கு வாங்கிக்கு. ஏ ஐயோ எல்லாம்
சிசி கற்பனை பாடு போய் அம்மா என்ன சொல்றான் அவன்?
குட்டி நாடு நகரம் அத்தையுமே நான் கஷ்டப்பட்டு இந்த அம்மா உள்ளங்கையில் நான் கஷ்டப்பட்டு நான் போகாத இடம் போய் வராத இடம் வந்து வாங்காத அடி வாங்கி குத்தாத குத்து குத்தி நான் கஷ்டப்பட்டு
எத்தனை
என்னடா பேசுறா?
வந்து எப்ப இருமே
இருமா, எந்த கம்பெனிக்கு போலாம்? கூட்டி
குட்டியா இவ்வளோ தூரம் நம்ம சுவாய்க்குன்னு வருவோமா? இவன் உக்காந்துட்டுன்னு ஏன் பெரிய எழுதி வச்சுடு
அம்பாரத்தை வாடுறவங்கலாம் வாருவாங்க.
வாருவாங்க தோடிக்கிறது
நம்ம என்ன அடியா தொடக்கிறது? அவன் உயிரா இருக்கிற வரைக்கும் இன்னும் யார் யாருக்கு உன்னை கூட்டி கொடுப்பானோ?
கொடுப்பானோ
நானாவது பரவாயில்ல, டாபர் மாமா வேலை பார்த்து நடக்க.
சீ போ அப்பாடே.
அவன் உயிரா இருந்தா உன் அடுப்புல பூனை தூங்குது, வேலைக்கு ஆகாது.
டேய் நீ ஓடியா நடப்பான் அவனா மூஞ்சி பத்தி நல்லா பணியாற மாட்டான்.
அதனால அவனை விடலாமா?
நல்லா வைக்கிறவன் செம்ம
புளு புளுக்கா.
இவன்லாம் எத்தினுவியா இதுக்கு இல்லை. ஏய் இங்க பாரு, பயந்தவனுக்கு வாய்க்கு ஒரு கரும்பு, துணிந்தவனுக்கு வாய்க்கு ஒரு வளைக்க முடியாது இரும்பு.
அதனால கரும்பு இரும்பு.
ஒரு பையன் இனிமேல் ஒண்ணு என்ன ஒண்ணும் பண்ண முடியாது.
இந்த நாட்டுக்கு மகாராணி அவன் இருக்கலாமா?
நானு போட்டு தாக்கு.
போட்டு தாக்கு போட்டு தாக்கு.
டேய் ஆத்திரத்தை தாங்கலடா.
எப்படியா மேடம்?
அம்மா வரவும் போறவெல்லாம் கவனிக்கிறேன்.
எவ்வளவு மன தைரியம் இருக்கும். கவனிக்கிறேன்.
முதல்ல டோக்கன் 1050 ரூபாய் கொடுத்தது நான். உன்னை என்ன கவனிக்கவே மாட்டியா?
என்ன ஆத்துக்கு நீ?
பில்லுனா கூட தேவையில்ல, நான் போவேன்.
டேய், நான் மெசேஜ் அனுப்பிச்சிட போடா.
மிசிச்சு மிசிச்சு.
மெசேஜ் அனுப்புற மெசேஜ்.
மேடம் எப்படியா மேடம்?
என்ன
தாடே என்ன டாபர் மாமான்னு தான் கூப்பிடுவாங்க.
வேற என்ன சொல்ல சொல்றேன்?
இதை மாத்தணும்னா உன் கையால தான் எதனா செய்யணும்.
மாத்திரம்னா நான் செய்யறேன்.
வேற யாரையும் நம்பல நான். நீ எவ்வளோ கேட்டாலும் தரேன்.
என்ன சொல்ற?
எத்தனையோ 1050 கொடுத்து ஏமாந்துட்டு.
என்ன சொல்ற? ஏய் சரி, எல்லாரையும் போட்டு தள்ளியாச்சு. இனிமே நம்மள கேட்பார் கிடையாது. உக்காந்து வச்சு பேசுறதுக்கு யாரும் கிடையாது.
இந்த வண்டியை யார் ஓட்டுறதுக்கு அப்புறம்?
டேய்
நானா? இந்த வண்டியை நானா ஓட்டணும்?
ஆஹா ஆஹா.
ஐயோ.
ஏ, உன்னால முடியுமா?
ஐயோ எனக்கு.